sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு இன்னைக்கு ஒரு கேள்வியும் இருக்கு. நமக்கு இப்போ கிரகநிலைகள் பார்க்கும் பொழுது ஒரு காலசர்ப்ப தோஷ நிலையில தான் இருக்கு. அண்ட் இந்த செவ்வாய் கேதுவினுடைய சேர்க்கை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் வேற, இந்த சேர்க்கை நல்லா இல்லைன்னு. சமீபத்தில் நம்ம பார்த்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டு, நம்ம என்ன பகவானை வேண்டிக்கணும்னா உலகத்தில் இன்னும் இது மாதிரி எதுவும் நடக்காமல் இருக்க நம்ம அதை நிச்சயமாக பிரார்த்தனைகளை செய்யணும். ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் கேதுவினுடைய சேர்க்கை அன்னன்னைக்கு ஏதாவது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு உலகத்துல இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு நமக்கு இறைவன் அனுகிரகம் நிச்சயமாக தேவை. ஸோ ராகு கேத்துக்குள்ள கிரகநிலைகள் இருக்கும் பொழுது ஒரு மன தடுமாற்றமும் பொதுவாகவே எல்லாருக்குமே இருக்கும். இப்ப பாருங்களேன், ஒரு இன்சிடென்ட் அப்படிங்கும்போது உலகமே எங்க நடந்தால் என்ன இல்லையா? இது நம்ம நாட்டுல அதுவும் நமக்கு இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்கும் போது நமக்கு அப்படியே பதைக்குது மனசு. உலகத்தில் எங்கு இந்த மாதிரி நடந்தாலும் ஒரு மனசுல ஒரு கவலை இல்ல ஒரு பதட்டம், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நமக்கு ஜூலை 28 வரைக்கும் இருக்கத்தான் செய்யும். ஸோ நம்ம டெய்லியே குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து நாளை தொடங்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் சனி சேர்க்கை 12ஆம் இடத்துல இருக்கு. சின்ன சின்ன விரய செலவுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இன்று வியாழக்கிழமையினால ஒரு நவகிரகத்தில் குருவை சென்று வழிபாடு செய்வது கொஞ்சம் நல்லது. 3ஆம் இடத்தில் குரு பகவான் சூரியனுடன் இருந்தாலும் கூட இன்னைக்கு சந்திரன் 12ஆம் இடத்துல சனியோடையும் சேர்ந்திருக்கார். ஸோ நவகிரக வழிபாடு அண்ட் பிரத்யேகமாக நம்ம குரு பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றும் பொழுது மனதில் இருக்கக்கூடிய குறைகள் இன்றைய நாளில் நமக்கு வரக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். ராசிநாதன் சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது சுப செலவுகள் காத்திருக்கிறது. இன்று உங்கள் பிள்ளைகளினால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். புதிய வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் நல்ல சந்தோஷமும் உற்சாகமும் கிடைக்கும். இன்றைய நாள் முழுவதுமே உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் குடும்பத்தில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே பாத்தீங்கன்னா ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். சந்திரன் இன்னைக்கு 10ஆம் இடத்துல இருக்கார் சனி பகவானுடன். கொஞ்சம் நமக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இருந்த போதிலும் நண்பர்கள் நமக்கு உதவி செய்யறதோ அல்லது உறவினர்கள் உதவி செய்யறதோ மனதில் நல்ல ஒரு உற்சாகத்தை தரலாம். குழந்தைகளினுடைய படிப்பு மற்றும் குழந்தைகளுக்கான ஒரு திருமண முயற்சியில் இன்று உங்களுக்கு நற்செய்திகள் வர வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மனதில் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவும் அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு மன நிம்மதியும் ஒரு குடும்பத்தில் இருந்த குழப்பங்களுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும். குருவாரமான இன்று நீங்கள் முருகனை வழிபாடு செய்யலாம். கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் உண்டு. கடகராசி நேயர்களுக்கு இன்று சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சனியுடன் சேர்ந்திருப்பதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்குவதும் மனதிற்கு திருப்தியை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று சில செலவுகளும் காத்திருக்கிறது. வீட்டில் சில செலவுகள் அது நமக்கு அனாவசிய செலவுகளாக கூட இருக்கலாம். இதனால் சற்று மாலை நேரத்தில் மன வருத்தமும் குடும்பத்தில் சற்று சலசலப்பும் வந்து போகும். கடகராசி அன்பர்கள் இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று பல ஆண்டுகளுக்கு பிறகு நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதில் நல்ல ஒரு உற்சாகமும் தைரியத்தையும் நண்பர்கள் மூலமாக கிடைக்கும். சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் தீர இன்றைய நாளில் உங்களுக்கு உதவிகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதி சந்தோஷத்தை எதிர்பார்க்கலாம். விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் பைரவருக்கு இன்று தீபம் ஏற்றுவது சந்திராஷ்டம தோஷத்தை போக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த மன சுமைகள் குறையும். இன்று இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், சொத்து விவகாரங்கள் இதுவும் தீரும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். இன்றைய நாளில் உங்களினுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறுவதற்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். குலதெய்வத்தையினுடைய பிரார்த்தனையும் சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் திருப்தியான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சில சின்ன சின்ன கவலைகள் அவ்வப்போது வந்து போகும். வழக்குகள், விசாரணைகள் இருப்பதில் சில சச்சரவுகளும் மன சஞ்சலங்களும் ஏற்படலாம். மிகவும் வேண்டப்பட்ட நபர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு மனக்குறைகள் இருக்கும். இன்று காலை வேளையில் குடும்பத்தில் உறவினர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ சலசலப்பு ஏற்படலாம். விநாயக பெருமானினுடைய வழிபாடு இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும்.
விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்களும் இது குடும்பம் சார்ந்த விஷயங்களாகவும் இருக்கலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் சலசலப்புகள் ஏற்படும். ஆகவே இன்று உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. வேலை விஷயங்கள் மற்றும் புதிய நபர்களை சந்திப்பது, வேலை தேடுவது, புதிய வேலைக்கான சில விஷயங்களுக்கும் இன்றைய நாளில் நீங்கள் ஒத்தி வைப்பதும் நல்லது. இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் ஒத்தி வைக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பச்சரிசி தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடு நல்லது. தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று உறவினர்களை சந்திப்பது குடும்பத்தில் சில சுபங்களை முடிவு செய்யலாம். திருமண யோகங்கள் இன்று ஒரு சிலருக்கு நன்மை தரும். நீண்ட நாளாக பேச்சுவார்த்தையில் இருப்பவர்கள் சில முயற்சிகள் தட்டி போவது, திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் மாறும். தனுசு ராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு உறுதியுடன் இந்த நாளை நீங்கள் தொடங்கலாம். இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே இருக்கும். பல ஆண்டுகளாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகளும் இன்று உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். குழந்தைகளுக்கான ஒரு பெருமையான நாளாகவும் அமையும். உங்கள் குழந்தைகளால் நீங்கள் பெருமை அடையலாம். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சில மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். ஒரு சிலருக்கு இன்று சிறிய பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த பிரயாணங்கள் அலுவலக ரீதியாக இருந்தால் அது உங்களுக்கு வெற்றியை தரும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று சொத்து தகராறுகள், உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த வாக்குவாதங்கள் இது அனைத்தும் மாறி குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிலவும். இன்று பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் மாறும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மன நிம்மதியும் திருப்தியும் உண்டு. இன்றைய நாளில் உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் ஒரு நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. மீனராசி அன்பர்கள் இன்று பண விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இன்றைய நாளில் எச்சரிக்கை தேவை.